நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மத்திய இந்திய பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்புலாம் பார்த்தீங்கன்னா இருவேறு சுழற்சிகள் நிலவி வந்தது. இப்பொழுது நேற்றைய தினம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி வந்த அந்த சுழற்சி நகர்ந்ததுனால நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே ராஜஸ்தான் மாநிலத்தில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது வலுவிழந்து விட்டது. தற்பொழுது சுழற்சியானது மத்திய பிரதேச மாநிலத்தில் குவாலியர் அருகில நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் குவாலியர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் கண்டிப்பாக சில பல இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். ஆனால் இப்போ நேற்றுடன் ஒப்பிடுகையில் என்ன டிஃப்ரென்ஸ் தமிழக பகுதிகளில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் சற்று கூடியிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதற்கு முன்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருந்தது, இன்னைக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் கூட ஓரளவிற்கு மழை இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது இம்ப்ரூவ் ஆகலாம். இவை போக மேற்கு திசை காற்று உட்பகுதிகள் வரை ஊடுருவுறதுனால, அதுவும் ஓரளவிற்கு கணிசமாக ஊடுருவுறதுனால இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கும் சில இடங்களில் சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். நேற்றைய தினமும் பதிவாக இருக்கிறது. நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று பதிவான மழை என்பது குறைவு. இன்றுடன் ஒப்பிடுகையில், அதாவது நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று பதிவாகக்கூடிய மழை என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அது எந்தெந்த பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறத நான் வந்து பகிர்றேன். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகமான அளவு மழை என்பது அவலாஞ்சி பகுதியில் 22 மில்லிமீட்டராக பதிவாக இருக்கிறது. எவ்வளவு குறைவான அளவு மழைக்கு அது வந்துட்டு பாருங்க. நேற்றைய தினம் வந்து 22 மில்லிமீட்டர் அளவு மழை தான் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பதிவாகி இருந்தது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டில் 10 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. ஸோ இந்த சைடு நம்ம பார்க்குறோம். அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதை தெரிந்து கொள்ள இது உதவுகிறது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். உட்பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். பெங்களூர் மாநகருக்கு இன்று ஒரு எஜ் ஒன்று இருக்குது. பெங்களூர் மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மேற்கு புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கர்நாடக மாநில பகுதிகள், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், மைசூர் மாதிரியான பகுதிகளில் கூட இன்று நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், சேலம் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சின்ன சேலம் அருகில கூட மழையானது பதிவாகலாம். இது கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. திருவண்ணாமலை சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருக்கோயிலூர் அருகில, உளுந்தூர்பேட்டை சின்ன சேலம் இடையில, அதே போல கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதியான பெண்ணாடம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, நெய்வேலி ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். இவை தவிர்த்து திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்கிறது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள். அதில் வந்து இன்னைக்கு ஓரளவிற்கு இடியுடன் கூடிய மழை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் இருக்குது. வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் ஓரளவிற்கு மழையானது இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சேலம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஜோலார்பேட்டை, ஊத்தாங்கரை மற்றும் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அந்த ஜவ்வாது மலை பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அரூர், உளுந்தூர்பேட்டை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ஸோ நெய்வேலி இந்த மாதிரியான இடங்கள், கடலூர் மாவட்ட உட்பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதிகள், அதே போல் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இங்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள் கருத்துரை பகுதியில். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 10 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், நீலாங்கரை சென்னை மாநகர் 7 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், திருவள்ளூர் நகரப்பகுதி திருவள்ளூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், சோலையாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 4 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், அடவி நாயனார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஆர்கேபேட் திருவள்ளூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி பந்தலூர், அதாவது பொள்ளாச்சி நகர பகுதிகளில் 4 மில்லிமீட்டர், பந்தலூரில் 4 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி எம்ரால்டு சிவகங்கை, அதே போல் செருமுள்ளி, நாராயணபுரம், இது வந்து சென்னை மாநகர் பகுதி, வாலாஜா போன்ற பகுதிகளில், நாராயணபுரம் கூட கிடையாது. இப்போ நம்ம செருமுள்ளி வரைக்கும், அதாவது பெருஞ்சாணி, எம்ரால்டு, சிவகங்கை, செருமுள்ளியில் 3 மில்லிமீட்டர், நாராயணபுரம், வாலாஜா, திருத்தணி, கொடநாடு, அதே போல் புத்தனணை, ஆழியாறு பகுதிகளில் அது தலா 2 மில்லிமீட்டர் அளவு மழை. ஆனைமலை பகுதிகளிலும் 2 மில்லிமீட்டர் அளவு மழை. மாக்கினாம்பட்டி, போதிமூண்ட், ஆமூர், கண்ணகி நகர், பெருங்குடி, ஈஞ்சம்பாக்கம், ஸோ இதெல்லாம் சென்னை மாநகர் பகுதி தான். அங்கெல்லாம் 1 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிக் கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். மணிகண்டன் அப்படிங்கிற நண்பர் வந்து, ஹலோ சார் வணக்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம், மழை வந்தாலும் காற்று 40 கிலோமீட்டர் தாண்டாமல் இருக்குமா, 15 டேஸ் மட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது இடத்தை பொறுத்தது. திடீரென வெப்பச்சலன மழை மையங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த காற்றின் வேகம் இருக்கும். பெரும்பாலும் அந்த அளவிற்கு பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் நேற்று இப்போ சென்னை மாநகர்லேயே பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் அதிகரித்தது. முந்தா நாளும் பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் நல்லாவே அதிகரித்தது. அது நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது.
அந்த மாதிரி தான் வந்து இருக்கும் ப்ரோ. மழை பதிவானுச்சுனாக்கா காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும், பட் பாதிக்காத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆர்சி சனத் அப்படிங்கிறவர் வந்து ப்ரோ சங்ககிரி அண்ட் எடப்பாடி சரௌண்டிங்ஸில் மழை எப்போ ப்ரோ வரும்? சேலம் சிட்டியில் பெய்யுது, ஆனால் இங்கே வரல ப்ரோ, காற்று மட்டும்தான் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உருவாகலாம். சுப்பிரமணி சுப்பிரமணி அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை பகுதிக்கு வாய்ப்பு எப்படி இருக்குது? வருங்காலங்களில் கண்டிப்பாக இருக்குது. ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் இன்று மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. கார்த்திக் கார்த்திக் நேற்று திருப்பூர் மாவட்டம் சேவூர் பகுதியில் ஒரு கிராமத்தில் மழை பெய்ததுன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், பெஞ்சிருக்கும். பட் மழை அளவுகள் பட்டியலில் அது வந்து இடம்பெறலை. பொள்ளாச்சி பகுதிகள் அதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, அதெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் சில இடங்கள் வந்து இடம்பெறலை தான், அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். பட் மழை பதிவாகி இருக்குது நீங்கள் சொல்லும்பொழுது அது நமக்கு தெரிய வருது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. சிவபிரகதி சிவபிரகதி அண்ணா, பாலக்காட்டு பகுதியில் அதுவும் கரூர் மாவட்டம் மட்டுமே பலத்த காற்று வீசுகிறது, எப்போது நிற்கும், மழை எப்போது வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் வந்து அதிகரித்து தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி காற்றின் வேகம் சில இடங்களில் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக வரணும்னாக்கா நம்ம தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் குறையும் வரை காத்திருக்கணும். செப்டம்பர் மந்தில் மேபி கொஞ்சம் டிஃப்ரென்ஸை நம்ம ஃபீல் பண்ணலாம். அதற்கு முன்பாகவே உங்களுக்கு ஒரு பலத்த வெப்பச்சலன மழை வேணும்னாக்கா சுழற்சிகள் ஏதாவது அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகும் பொழுது இல்லை வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும் பொழுது காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து தான் அந்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். அகிலா ஜெரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ப்ரோ எண்ணூர் டே டெம்பரேச்சர் வித் டிரேவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கொஞ்சம் பகல் நேர வெப்பநிலை குறைந்திருக்கிறது என்பதை போல கூறியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் கூட இன்றைக்குமே நம்ம தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் எஜ் இருக்குது. ஸோ பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் வானவில். நன்றி, வணக்கம்.